Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஈவினிங் டைம் snacks recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஸ்பெஷலான snacks இது. வாழைக்காயை வச்சு செய்ய போகிறோம். vazhaikaikolaurundai இதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க vazhaikaikolaurundai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பாருங்கள், இந்த அளவு பெரிய சைஸாக 2 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை 2 பீஸாக கட் பண்ணி 2 வாழைக்காயும் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். முதல்ல வாழைக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்ததுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறம் குக்கர் திறந்து பார்க்கலாம். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்திருக்கு, அதனால் தோல் அப்படி தொட்டோன்னே வந்துடுது பாருங்கள். இப்போ இந்த வாழைக்காயை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மேஷர் இருந்தாலும் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போ இதையே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் வச்சு ஓட்டினதுக்கப்புறமா இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்க ஆரம்பிக்கும் போதே இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு பெரிய பச்சை மிளகாயை 3ஆக கிள்ளி போட்டிருக்கேன். இது கூடவே 2 காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். தேங்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்த உடனே இப்போ இது கூட எந்த கப்பில் தேங்காய் சேர்த்தமோ அதே கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா 2 திருப்பு திருப்பி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயும் பொட்டுக்கடலையும் கருகிராமல் அப்படியே பார்த்து வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த சூட்லேயே கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையும் இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த சூட்டுக்கே வதங்கிரும் கொத்தமல்லி தழை.
பாருங்கள், கொத்தமல்லி தழை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்த்துறாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அரைச்சதையெல்லாம் இப்போ வந்து வாழைக்காய் மசிச்சு மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. சாப்பிடும்போது வாழைக்காயினே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் வடை பஜ்ஜின்னு ஒரே மாதிரி snacks செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வாழைக்காயோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதிலிருந்து இப்போ சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இப்படி உருட்டிக்கலாம். கையில் எண்ணெய் தொடச்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கலாம். பெருசாக வச்சு பொரிச்சோம்னா மேலே மட்டும் நல்லா அப்படியே கலர் வந்துடும், உள்ளே அப்படியே பச்சை பச்சையாகவே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா அப்படியே திருப்பி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு வந்தவுடனே எடுத்துடலாம். இப்போது இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது மேலே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுருக்கேன். பாருங்கள், எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த வாழைக்காய் கோலா உருண்டையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.